கேரளாவில் வேகமாக பரவும் நிபா வைரஸ். தமிழக எல்லையில் உள்ள சோதனை சாவடிகளில் சுகாதாரத்துறையினர் தீவிர கண்காணிப்பு. நீலகிரி மக்கள் அச்சப்பட தேவையில்லை என மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு பேட்டி.
ஓகே.
மஞ்சேரி எங்கோட்டா പോകുന്നത്?
குண்டல்பேட்டை.
குண்டல்பேட்டை.
அதான் குழந்தைக்கு.
Nipah virus mask
okay. Okay. யாருக்கு ஃபீவர் எதுவும் இருக்கா?
நிபா வைரஸ் படி ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது என்னன்னா, மக்கள் பேனிக் ஆகக்கூடாது, ஆக வேண்டிய தேவையில்லை. இது வந்து இப்போ ஆல்ரெடி நமக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம செக் போஸ்ட்ல கொஞ்சம் சர்வேலன்ஸ் வைக்க சொன்னாங்க. அது இல்லாம எல்லாருக்கும் ஏற்கனவே டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மூலமா கொடுத்துட்டோம். எஸ்பெஷலி இந்த இது டிரான்ஸ்மிஷன் வந்து நம்ம அந்த பேட்ஸ் சாப்பிட்ட ஃப்ரூட்ஸ் மக்கள் வந்து சாப்பிட்டா இதுல கொஞ்சம் டிரான்ஸ்மிஷன் ஆகும் and human to human transmission கூட ஆகும். ஸோ ஏதோ ஒரு சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா, நிப்பாக்கு சம்மந்தமான சிம்டம்ஸ் பக்கத்தில் இருக்கிற பிஹெச்சிக்கு வந்து உடனே காண்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்புறமா ஒரு நம்பர், ஃபோன் நம்பர் கூட நம்ம இஷ்யூ பண்ணியிருக்கோம். நான் இன்னொரு வாட்டி பிஆர் மூலமா அதுவும் இஷ்யூ பண்ணுறேன். பொது பேனிக் ஆகுற இது சுச்சுவேஷன் எதுவுமே இல்லை. அண்ட் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எந்த மாதிரி கேஸ் இன்னும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
எந்த மாதிரி சிம்டம்ஸ்?
அது நான் பார்த்துட்டு சொல்றேன்.
ஸ்கிரீனிங் வந்து கண்டினியூஸா நடக்கும்.
சர்வேலன்ஸ்ல கொஞ்சம் பண்ண சொன்னாங்க. ஓகே.
இது செக் போஸ்ட்லயே நம்ம இது பண்றோம் madam?
Check post.
Border village எல்லாமே செக் பண்றோம்.
இல்ல, check post.
Check post.
Check போஸ்ட்ல, because வர check post, Kerala border check போஸ்ட்க்கு இப்போதைக்கு பண்றோம். அதுக்கு தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு கூட இது சொன்னல, நம்ம டிஸ்ட்ரிக்ட் இந்த மாதிரி நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு மட்டும்தான் இப்போதைக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. ஸ்டடி இருக்கு. தேவைப்படும்னா இன்னும் ஜாஸ்தி பண்ணுவோம்.
மேடம், நம்ம என்னென்ன மாதிரி check பண்றோம்?
என்னது?
அதாவது அந்த மாதிரி கிருமி.
ஸ்கிரீனிங், ஃபீவர் ஸ்கிரீனிங், கொஞ்சம் கோல்டு, காஃப் இது இருந்துச்சுன்னா அதெல்லாம் அவங்க பாக்குறாங்க. ஆக்சுவல் என்னென்ன பார்க்கணும்னு அது எல்லாமே நான் கிளியரா உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ்ல நான் இஷ்யூ பண்றேன்.
Okay.
Okay, thank you.
Thank you.